ஹாய் ஹலோ டியர் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்த் benefits அதிகமாக இருக்கிற ஒரு கிழங்கு வகையோட வேக வைத்தல் முறையும் அப்போ அதோட எப்படி எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து பெனிஃபிட்ஸும் மறக்காமல் பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். நாம் வந்து நிறைய வீடியோக்கள் சில ரெசிபீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹெல்த் benefits இருக்குன்னு நாங்கள் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த சக்கரவள்ளி கிழங்கோட வேக வைத்தல் முறை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து நீங்கள் குக்கர்லேயோ இல்லை தண்ணியிலையோ போட்டு வேக வச்சிங்கன்னா அதோட சத்துக்கள் வந்து தண்ணியில் போயிடுங்க. நீங்கள் அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கிழங்கு மட்டும் தான் சாப்பிடுவீங்க இல்லையா? ஸோ இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் இது மாதிரி ஸ்டீமரில் போட்டு வேக வைங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் இட்லி குக்கர்லேயும் வேக வைக்கலாம். இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி தான். இதுக்கு வந்து ஸ்டீமர்னால் ஸ்டீமரில் அடியில் ஒரு பாத்திரம் இருக்கும், அதில் வந்து தண்ணி ஊற்றி இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக இந்த உப்பு சேர்க்குறோன்னா இதோட சுவை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுக்கிறோம். இந்த தண்ணி வந்து லைட்டாக சூடு ஆன பிறகு நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இதை வந்து நான் 3 கிழங்கு வச்சுருக்கேன். இந்த யூஎஸ்லேயும் இதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற மாதிரியே எல்லோ கலர் சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்குதுங்க. நான் வந்து ஹோல் ஃபுட்ஸ் மார்க்கெட் ஆஸ்டினில் வாங்கியிருக்கேன். இது சில இந்தியன் கிராசர்ஸ்லையும் விற்கிறாங்க. நீங்கள் லைட்டாக கீறி பார்த்து கூட வாங்கிக்கலாம். சப்போஸ் இந்த எல்லோ கலர் கிடைக்கலன்னா இங்கே ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்கும் கிடைக்குது. அது உங்களுக்கு பிடிக்கும்னா அதையும் நீங்கள் வாங்கி இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம ஊர் சுவையிலே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் 3 போட்டுட்டு இந்த மாதிரி 40 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கனாலே சூப்பராக வெந்துடும். இது நல்லா குண்டு தடி தடியாக இருக்குங்களே, ஸோ அதனால் 40 மினிட்ஸ் தேவைப்படும். இதே சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 30-35 மினிட்ஸில் வெந்துருங்க. ஸோ இது மாதிரி வேக வைக்கும்போது இதோட சத்துக்கள் வந்து அழியவே அழியாது, அப்படியே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வேக வைத்தல் முறை நான் நிறைய பேருக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே இது எடுத்திருக்கேன். இது வந்து அவ்வளோ ஈஸியான காய் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்குல வந்து பழங்கள் போலவே இது வந்து vitamin AC, potassium, antioxidant, fibre rich கிழங்குங்க. ஸோ இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ளட் சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கும். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்டும் இந்த கிழங்கை வந்து கொஞ்சம் லிமிட்டடாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஹார்ட் ஹெல்த், இது வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ப்ளட் ப்ரெஷர் லோவர் பண்ணும். அதனால் ஹார்ட் ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டைஜஷன், ஃபைபர் ரிச் கிழங்குங்கிறதுனால இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், மலச்சிக்கலை தவிர்க்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. மெயினாக ஆரஞ்சு கலர் ஸ்வீட் பொட்டேட்டோஸில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது வந்து செல் டேமேஜ் பண்ணாமல் பாதுகாக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நிறைய இம்யூன் சிஸ்டமும் இருக்குங்க. அதாவது vitamin A, C, anti oxidants நிறையா இருக்கிறதுனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த கிழங்கு வந்து கொடுத்து பழக்கப்படுத்தி கொண்டு விடுங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க வந்து நிறைய காய் சாப்பிட மாட்டாங்களா. வளர்கிற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயை வந்து டக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிழங்கு வந்து நீங்கள் பழக்கப்படுத்தினீங்கனாலே அவங்களுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். நல்லா வந்து சக்தியாக தெம்பாக இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கின் அண்ட் I ஹெல்த்துக்கு ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது வந்து பழக்கப்படுத்திக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் வயிற்றில் இந்த ஒரு கிழங்கு மட்டும் தான் நான் சாப்பிடுவேன் பிரேக்ஃபாஸ்ட்டாக. அதுவே வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கார்பை விட இதில் வந்து ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மட்டும் பார்த்திங்கன்னா இது மட்டும் நீங்கள் டெய்லி எடுத்துக்கணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் கொய்யாக்காய் எடுத்துக்கலாம், பெரிய கொய்யாக்காய் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பயிறு வகைகள் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பழங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஸ்மூத்தி செஞ்சு குடிக்கலாம். ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே வெயிட் மேனேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒபிசிட்டி வந்து தடுக்கலாம் குழந்தைங்களில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வந்து அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது குழந்தைங்க நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் இதே மாதிரி நீங்கள் வேக வச்சு அவங்க சாப்பிட்றதுக்கு ரெகுலராக சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பேன் கேக்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லை சப்பாத்தியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லை இடியாப்பம், ஆப்பம், பணியாரம், பொரியல், அது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டியாக இது வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஸோ அது மாதிரியும் நீங்கள் வந்து அவங்கள வந்து பழக்கப்படுத்தி விடலாம். இப்போ பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அது இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தோசை, சப்பாத்தி அது மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி நான் சொன்ன மாதிரி பழங்கள், அந்த ஸ்மூத்தி அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த் benefits வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம Taste the Difference சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.